நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதி கல்கியின் அற்புதம். நான் மும்பையைச் சேர்ந்த பி ஜி ரத்தோட். என் மகளுக்கு நடந்த ஒரு அழகான ஆரோக்கிய அற்புதத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். நீண்ட காலமாக அவள் பதட்டத்தால் அவதிப்பட்டு வந்தாள். அவள் குணமடைய எங்கள் அன்பான ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானிடம் நாங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தோம். அம்மா பகவானின் அருளால் அவள் சத்தியலோகத்திற்கு சென்று நவகிரக ஹோமத்தின் போது சேவை செய்யும் வாய்ப்பு கிடைத்தது. அவள் செல்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். ஆனால் என்னை இன்னும் ஆச்சரியப்படுத்தியது அவள் எவ்வளவு ஆழமாக பங்கேற்றாள் என்பது. அவள் முழு அன்பு, நேர்மை மற்றும் பக்தியுடன் சேவை செய்தாள். அவள் அனைத்து சேவகர்களுடனும் அழகாக பழகி அவளுக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு சேவையையும் அனுபவித்து மனதார சேவை செய்தாள். அவள் திரும்பி வந்த பிறகு அவள் பதட்டத்திலிருந்து முற்றிலும் விடுபட்டாள். இன்னொரு ஆரோக்கிய அற்புதத்தையும் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஏப்ரல் பதினான்காம் தேதி நாங்கள் ஸ்ரீநகர் மற்றும் பகல்காமுக்கு திரும்பி சென்று கொண்டிருந்தோம். என் மகளுக்கு கடுமையான வயிற்று வலி ஏற்பட்டது. மருத்துவ உதவி பெறுவது மிகவும் கடினமாக இருந்தது. ஸ்ரீ அம்மா பகவானிடம் பிரார்த்தனை செய்தவுடன் அதிசயமாக எங்களுக்கு ஒரு சரியான ஆரம்ப சுகாதார பிரிவிலிருந்து மருத்துவ உதவி கிடைத்தது. அவள் வலியிலிருந்து விடுபட்டாள். இதன் காரணமாக எங்கள் பயணத்தை சிரமமின்றி தொடர முடிந்தது. ஜெய் போலோ ஆரோக்கிய பிரதாத்தா ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் கி ஜெய்.